Welcome to Gingergarlic Vlogs. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஜிஞ்சர் சிக்கன். இஞ்சி வந்து உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லது. அதனால் இந்த மாதிரி ரெசிபிஸ் ட்ரை பண்ணும்போது இஞ்சியோட நலன்கள் நமக்கு ஈஸியாக கிடைக்கும். ஸோ இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா சிக்கன் அரை கிலோ, இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதுக்கு வந்து அரை டீஸ்பூன் உப்பு போட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் லெமன் ஜூஸ் ஊற்றிக்கோங்க. நீங்கள் ஃப்ரெஷ் லெமன் ஜூஸ் ஊற்றிக்கலாம். இது எல்லாத்தையும் போட்டு ஒரு பத்து நிமிஷம் இந்த சிக்கனை வந்து மேரினேட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் இந்த மேரினேட் பண்ண சிக்கனை வந்து இந்த பேனுக்கு வந்து மாற்றிடுங்க. ஸோ எல்லா சிக்கனும் இதில் ஆட் பண்ணிவிட்டு ரெண்டு நிமிஷம் குக் பண்ணால் போதும். ஸோ ஒரு சைடு வந்து ஒரு நிமிஷமும் குக் ஆன பிறகு அதை திருப்பி போட்டு இன்னொரு நிமிஷம் வந்து வேக விடுங்க. ஸோ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. ஸோ இந்த சிக்கனை எடுத்துட்டு இதுலேயே ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுக்கோங்க. அடுத்தது ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய், மூணு லவங்கம், அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சியை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்ட பிறகு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள் போட்டு மசாலா வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. ஸோ மசாலா ஈஸியாக குக் ஆகும். அடுத்ததாக ஒரு தக்காளி, தேவையான அளவு உப்பு போட்டுட்டு தக்காளி நல்லா சாஃப்டாக வர வரைக்கும் குக் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக இந்த வேக வச்ச சிக்கனை ஆட் பண்ணிக்கோங்க. சிக்கனை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு ரெண்டு ஸ்பூன் தயிர் போட்டுக்கோங்க. தயிர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நான் இன்னும் கொஞ்சம் காரத்துக்கு ஒரு மூணு பச்சை மிளகாவை இந்த மாதிரி கட் பண்ணி அதையும் அது கூட சேர்த்துக்கிறேன். சிக்கன் வேகிறதுக்கு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி மூடி வச்சுருங்க. சிக்கன் நல்லா வெந்து கிரேவி எல்லாம் நல்லா திக்காயிட்ட பிறகு கொஞ்சமாக கொத்தமல்லி, கருவேப்பிலை சேர்த்து இன்னும் கொஞ்சம் இஞ்சி துண்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஸோ இந்த சூப்பரான ஜிஞ்சர் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. ஸோ எப்போதுமே ஒரே மாதிரி கிரேவி செஞ்சு போர் அடிக்கும் போது இந்த மாதிரி புது வகையான ஜிஞ்சர் சிக்கன் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இஞ்சி வந்து உடம்புக்கும் ரொம்ப நல்லது. ஸோ இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.